Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சத்து மாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பால்வாடியிலலாம் கொடுப்பாங்களா, சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்கிறவங்க வீட்டில் என்ன செய்வாங்க அப்படின்னா பால்வாடியில் வந்து இந்த மாதிரி சத்து மாவுலாம் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பால்வாடியிலையுமே கொஞ்சம் சத்து மாவு வேணும் கிட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னாலும் அங்கேயும் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். காசுக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் இந்த மாதிரி சத்து மாவு. இப்போ இந்த சத்து மாவில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த மாவில் என்னெல்லாம் சேர்த்துருக்காங்க அப்படின்னா வறுத்த கோதுமை வந்து மாவாக சேர்த்துருக்காங்க, அப்புறம் வெல்லம் சேர்த்துருக்காங்க, அடுத்து வந்து சோயா மாவு வந்து வறுத்து சேர்த்துருக்காங்க, நிலக்கடலை அதாவது நம்ம பீனட்ஸையும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா வறுத்து போ மாவாக்கி சேர்த்துருக்காங்க, அப்புறம் கேழ்வரகு முளைக்கட்டிய கேழ்வரகையும் மாவாக சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து விட்டமின்ஸ் வந்து நிறையா இருக்குது. இதெல்லாம் சேர்த்தது தான் இந்த மாவு ரொம்ப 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 ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் கிட்ஸுக்கு வந்து ஸ்பெஷலாகவே என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சத்து மாவு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாவு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பால் சேர்த்துருக்கேன். இதில் சூடான பால் சேர்த்து இந்த மாதிரி வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம கிட்ஸுக்கு கொடுத்துக்கலாம். நம்மளுமே இதை தாராளமாக எடுக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நம்ம ஸ்கூல் சின்ன பிள்ளையில படிக்கிறப்ப பால்வாடியிலலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா வெந்நீர் வச்சு ஊற்றி உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. சத்து உருண்டை அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல்லாக ஒரு கைப்பிடி அளவுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த காலத்தில் உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. இப்போவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா பால்வாடியில் வந்து இதை வந்து கொடுக்குறாங்க. அதாவது அங்கன்வாடி மையத்தில் வந்து இந்த மாவு வந்து நல்லா வெந்நீரில் பத பிணைஞ்சி கிட்ஸுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. நம்மளும் இந்த மாவு கிடச்சிச்சு அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி வெந்நீர் சேர்க்காம நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். பால் சூடான பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெந்நீர் சேர்க்குறத விட பால் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹெல்த்து ஹெல்த்துக்கு வந்து கொஞ்சம் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பால் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு பவுலில் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தேங்காய் பூ, அதாவது தேங்காவை நல்லா திருகி வச்சு திருகி எடுத்துக்கோங்க. அடுத்து இதே சத்து மாவில் நான் என்ன செஞ்சுருக்க போகிறேன் அப்படின்னா கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா தேங்காவை இந்த மாதிரி திருகி வச்சுருக்கேன். சூடான பால் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் இல்லைன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெந்நீர், அதாவது நல்லா சுட சுட இருக்க வெந்நீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கக்கூடிய சூடு அளவுக்கு நல்லா சூட் பண்ணிக்கோங்க. ரொம்பையும் சூடு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் வந்து ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு இந்த மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்து நம்ம வந்து கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாம். பால் வேணும்னா கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மாவு வந்து கெட்டியாகாது. உடனே நிறைய பால் முதலே சேர்த்துட்டோம் அப்படின்னா மாவு வந்து தண்ணியாகிடும். இப்போ வந்து இந்த மாதிரி மாவு நான் வந்து சப்பாத்தி பிணையிற பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேக வச்சு எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நீங்கள் உருட்டனாலும் உருட்டிக்கோங்க.
இப்போ வந்து இந்த மாதிரி கையில் பிடிச்சி இந்த மாதிரி உருட்டுறப்ப நல்லா உருளணும். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, கையில் ஒட்டக்கூடாது அந்த மாவு. இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி அவிச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வேக வச்சு எடுக்க போகிறேன். இல்லை அப்படி வேக வைக்காண்டா, நீங்கள் சூடான பால் தான் சேர்த்துருக்கீங்க, இப்படியே சாப்பிடனாலும் சாப்பிடலாம். அப்படி இல்லை வேக வச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தாராளமாக வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நானும் இதை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வேக வச்சு தான் சாப்பிட போகிறோம். இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு இட்லி பாத்திரத்தில் துணி வச்சுட்டு அதுக்கு மேலே எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறமா நீங்கள் இட்லி பாத்திரத்து மேலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அஞ்சு நிமிஷத்துல இந்த கொழுக்கட்டை வெந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து பால் ஊற்றி சூடான பால் ஊற்றி வேக வச்சு எடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துட்டுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. கிட்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம். இல்லை லீவ் நாளில் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மற்ற ஸ்நாக்ஸை விட இது வந்து ஓரளவு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இதே இதில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த சத்து மாவு வச்சு பணியாரம் மாதிரி ரெடி பண்ணலாம். இடியாப்பம் செய்கிறாங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் வந்து பணியாரம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கோங்க, கருப்பட்டி வேணும்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். சின்ன கப் பவுலுக்கு ஒரு ஒரு டம்ளர் இருக்கும். அப்புறம் ஒரு மூணு நாலு ஸ்பூன் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இட்லி மாவு சேர்த்துருக்கேன். இது டைரெக்டாக நம்ம வந்து பணியாரம் செஞ்சோம் அப்படின்னா வராது. அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இட்லி மாவு மிக்ஸ் பண்ணி தான் இந்த பணியாரம் செய்ய போகிறோம். இட்லி மாவு சேர்க்காம செஞ்சோம் அப்படின்னா பணியாரம் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது, வெறும் வெறும் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த இட்லி மாவு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இந்த கருப்பட்டியை வந்து நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா அது வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இனிப்புக்காக சேர்த்துக்கலாம். சத்து மாவில் வந்து கொஞ்சம் இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும், ரொம்பவும் கூடுதல் இருக்காது, ரொம்பவும் கம்மியாக இருக்காது. நம்ம எக்ஸ்ட்ரா மாவு சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால இனிப்பு வந்து கம்மியாயிடும். அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கருப்பட்டி சேர்த்துருக்கேன். கருப்பட்டி நல்லா பாகு மாதிரி காய்ச்சிக்கோங்க. ரொம்ப திக்காக வேணால் நீங்கள் வந்து கருப்பட்டிக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நான் வந்து சரியாக தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். நம்ம வந்து தோசைக்கு ஊற்றுறதுலேருந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதாவது கரண்டியில் எடுத்து கோதி ஊற்றுறப்ப வந்து அந்த இட்லி பேனில் வந்து சரியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இட்லி மாவு சேர்த்துருக்கேன். இட்லி மாவு இல்லாதவங்க வந்து நீங்கள் கோதுமை மாவு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் கோதுமை மாவில் இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது வந்து இட்லி மாவுங்கிறதுனால கொஞ்சம் வந்து நான் வந்து புளிக்க வச்ச மாவு தான் சேர்த்துருக்கேன். அதனால் வந்து இது கொஞ்சம் சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் வரும். இல்லை கோதுமை மாவு சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும், மற்றபடி வேறு எதுவுமே இருக்காது. டேஸ்ட் எல்லாமே ஒரே அளவு தான் இருக்கும்.
இப்போ வந்து இட்லி மாவு சேர்த்தாச்சு. கருப்பட்டி பாகும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். அப்படி எதுவும் வெல்லமும் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு மீடியம் பேட்டராக ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பணியாரம் சுடுற கல்லில் சுட்டு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பணியார கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு, நெய் சேர்த்திங்க அப்படின்னா அந்த பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் நெய் சேர்க்குறது. நல்லா மணமாக இருக்கிற நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எல்லாத்துலேயும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டிங்க இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பணியாரக்கல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்புங்க. இன்னொரு வாட்டி வேகலைன்னா இன்னொரு வாட்டி நீங்கள் நல்லா திருப்பி எடுத்துக்கோங்க. சூப்பராக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சத்து மாவில் பணியாரமாக அப்படின்னு கேட்பீங்க, அந்தளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு இட்லி மாவு இல்லைன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் வரும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நான் திருப்பி போட்டுட்டேன். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பணியாரமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சத்து மாவில் பணியாரமும் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலேயும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சத்து மாவு இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சு உங்களுக்கு பணியாரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். சத்து மாவு வச்சு இன்னும் நிறைய ரெசிபி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.